உள்ளிட்ட அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இந்த மேடையிலே தலைமை உரையாற்றிய அருமை சகோதரர் கேப்டன் துரை அவர்கள் பேசுகின்ற பொழுது, ஆதிக்குடிகள் என்றால் தாழ்த்தப்பட்டவர்கள், ஆதிக்குடிகள் என்றால் திருடர்கள், ஆதிக்குடிகள் என்றால் இந்த சமூகத்தால் மோசமாக நடத்தப்படுபவர்கள் என்றெல்லாம் சொன்னார். ஐயா கேப்டன் துரை அவர்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆதிக்குடிதான் தமிழகத்தில் முதல் குடியாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. இந்த ஆதிக்குடிதான் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் படைத்தளித்த குடி என்பதிலே மாற்று கருத்தில்லை. நான் ஆதிக்குடிகள் தோன்றிய பகுதியிலிருந்து வந்திருக்கின்றேன். திருவள்ளூர் மாவட்டத்திலே அத்திராம்பாக்கம் என்கின்ற ஒரு பகுதி, அதுதான் ஆதிக்குடிகள் தோன்றிய பகுதி. அங்குதான் கல்கருவிகள் கிடைத்திருக்கின்றது. கல்கருவிகளை உருவாக்கியது மட்டுமல்ல, கல்கருவிகளுக்கான பட்டறைகள் அங்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது இந்த இந்தியாவில் எந்த ஒரு பகுதியிலும் இதுவரை கல்கருவிகள் கிடைத்ததாக வரலாறு இல்லை, கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த கல்கருவிகளை ஆய்வு செய்த ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், இந்த கல்கருவிகள் உருவாக்கப்பட்டு மூன்று லட்சத்தி எண்பதனாயிரம் ஆண்டுகள் ஆகிறது என்று சொல்கிறார்கள். நான் அந்த பகுதிக்கு போனேன். என்ன அண்ணன் ராஜேந்திரன் கூட்டிட்டு போனேன், வாங்க ஒரு முக்கியமான இடத்த பார்க்கணும், நீங்க வாங்க அப்படின்ட்டு. போய் பார்த்தா என்னங்க வெறும் கல்லா கொட்டி கிடக்குதுன்னு. அப்படி ஆய்வு பண்ணிட்டு வரும்போது எனக்கு ஒரு முழு கல் ஈட்டி கிடைத்தது. அந்த கல் ஈட்டி, அந்த கல் ஈட்டி இதுதான் அந்த கொம்புல கட்டி அந்த வேட்டையாடுவதற்கு பயன்படுத்துவார்கள். இன்றைக்கும் ஆதிக்குடிகள் தான் எங்களுக்கு எழுத்தை உருவாக்கி கொடுத்தது. ஆதிக்குடிகள் தான் எங்களுக்கு உடையை நெய்வதற்கான கற்றுக் கொடுத்தது. இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் படைத்தளித்தது ஆதிக்குடிகள் தான். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் உங்களை எது இழிச்சொல்லாக மாற்றுகிறதோ அந்த இழிச்சொல்லையே நீங்கள் போர்க்கருவியாக போற்றிக் கொள்ளுங்கள் என்று ஒரு தலைவன் சொல்கிறான். நீங்கள் போர்க்கருவியாக போற்றிக் கொண்டு ஆமாம் நான் ஆதி தமிழன் என்று சொல்லுங்கள், அதில் தான் உங்களுடைய வெற்றி இருக்கின்றது. நான் இது வந்து பறையர் என்ற ஒரு சொல் இருக்கும். இந்த பறையர் என்றால் அது இழி சொல் என்று சொல்லிக்கிட்டு இருந்தார்கள். நம்ம கிருஷ்ண பறையனார் தான் சொன்னார், தெளிவாக போட்டார், கிருஷ்ண பறையனார் என்று தன்னுடைய பெயரை சுவரொட்டியிலே போட்டு ஓட்டினார். ஏனென்றால் நான் பறையன் என்பதிலே பெருமை கொள்கிறேன் என்று சொன்னார். இப்ப சமீபத்திலே நான் ஒரு புத்தகம் படிக்க வாசிக்கின்ற போது அதிலே ஏறக்குறைய எழுபத்தி ஐந்து குடிகள், எழுபத்தி ஐந்து குடிகளுக்கு பறையர் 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 என்று வருகிறது. ஒரு பறையர்ல இருப்பதில்லை. அப்ப இந்த நாட்டில் உள்ள அத்தனை குடிகளும் பறையர் தான் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அதில் ஒன்று என்று சொல்ல வேண்டும் என்றால், இன்னைக்கு தங்காளன் என்று ஒரு படம் வருகிறது. அதிலே வந்து அதுல சொல்றாங்க, அந்த தங்கால பறையன் என்று ஒரு வருகிறது. இந்த சமூகத்தில் சோழியர்கள் என்ற ஒரு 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 குடியல் உண்டு. அவர்கள் தங்களை சாதியிலே உயர்வானவர்களாக சொல்லிக் கொள்வார்கள். அந்த சோழிய பறையன் என்றே ஒரு பறையன் இருக்கிறது. நெய்தல் பறையன் என்று ஒரு பறையன் இருக்கிறது. இப்படி பார்க்கின்ற போது இந்த தமிழ் குடிகளுக்கு அத்தனைக்கும் பட்ட பெயராக, மதிப்புமிக்க பெயராக ஒரு காலத்தில் பறையர் என்ற ஒரு சொல் இருந்திருக்கிறது என்பதை இந்த வரலாறு நமக்கு மெய்ப்பிக்கிறது. மழை வருகிறது. இதற்கு மேல பேசிட்டு இருந்தா நீங்க கல்லெடுத்து அடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீஷ பாண்டியன் அவர்கள்.
அறத்தை கற்றுக் கொடுத்த ஐயா வள்ளுவருக்கும், வீரத்தை என்னுள்ளே விதைத்த அண்ணன் பிரபாகரனுக்கும், தேசிய திராவிட கட்சிகளால் புழுக்களாக இருந்த இளைஞர்களையும் இளைஞர்களையும் புலிகளாக மாற்றிய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கும் வணக்கம். பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை நடத்துகின்ற இந்த கூட்டத்தில் பழங்குடியினரை புராண காலத்தில் ஏமாற்றியிருக்கிறார்கள், இதிகாசத்தில் ஏமாற்றியிருக்கிறார்கள், ராமாயணத்தில் வாலி, சுக்கிரவன், அனுமான் என்று பழங்குடிகளைத்தான் அவர்கள் ஏமாற்றினார்கள். மகாபாரதத்தில் குருவின் காணிக்கையாக ஏகலைவனுடைய கட்டை விரல் பறிக்கப்பட்டது. இப்பொழுதும் இவர்களைத்தான் வீழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் நாம் பாதுகாக்க வேண்டும் இவர்களை என்றால், பழங்குடியினரை பாதுகாத்தால் தான் மழையை பாதுகாக்க முடியும், மழையை பாதுகாத்தால் தான் மரங்களை பாதுகாக்க முடியும், மரங்களை பாதுகாத்தால் தான் வரக்கூடிய மழையை பாதுகாக்க முடியும், மழையை பாதுகாத்தால் தான் நீரை, நீரை பாதுகாத்தால் தான் சோறை, சோறை காத்தால் தான் உயிரை பாதுகாக்க முடியும். ஆகவே நாம் இவர்களை பாதுகாக்க வேண்டும். பழங்குடியினரை பாதுகாப்பது மட்டுமல்ல, பழங்குடியினரிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். பழங்குடியினை இவர்கள் நகர்களுக்கு கூட்டு வந்து நாகரிக மனிதர்களாக இந்த அறிவியல் சமூகம் மாற்றிவிட்டதாக நினைத்துக் கொண்டிருக்கிற போது நாம் தமிழர் பிள்ளைகளே பழங்குடியினராக மாற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. ஆம், நாம் பழங்குடியினராக மாறுவோம். ஒரே ஒரு கருத்தை சொல்லி விடைபெறுகிறேன். அண்ணன் அவர்கள் ஐயா சண்டாளன் என்ற பாடலை பாடுகிற போது இந்த எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து இந்த சொல்லை சொல்லக்கூடாது என்கிறார்கள். இந்த ஆணையத்தில் இருப்பவர்கள் எல்லாம் அறிவில்லாதவர்களை தான் போடுவார்கள். ஆற்று சண்டாளன் என்பது ஒரு சாதியின் பெயர் அல்ல. எத்தனை ஆண்டு காலமாக சண்டாளன் என்று யாராவது சாதி சான்றிதழ் வாங்கியிருக்கிறார்களா? சண்டாளன் என்றால் கிரிமினல்ஸ், குற்றவாளிகள் என்று அர்த்தம். ஒவ்வொரு ஒவ்வொரு சமூகத்திலும் அந்தந்த இனக்குழுக்கள் அவர்கள் வைத்த சட்டம் சரியா தவறா என்று நமக்கு தெரியாது. அந்த சட்டத்தை மீறுபவர்களை ஊருக்கு வெளியே வாழ வைப்பார்கள். அவர்கள் தான் ஒவ்வொரு குடியிலும் ஊருக்கே வெளியே இருப்பவர்களை சண்டாளர் என்று அழைப்பார்கள். ஆகவே சண்டாளர் என்பது கிரிமினல், குற்றம் செய்தவர்கள் என்றுதான் அர்த்தமே ஒழிய அது சாதி பெயர் இல்லை. ஆகவே அண்ணன் மீண்டும் இந்த மேடையில் கருணாநிதி சண்டாளர் என்று பாட வேண்டாம் என்று சொல்லி பழங்குடியினரிடம் கற்றுக்கொள்வோம், பழங்குடியினரை பாதுகாப்போம், நாம் தமிழர் பிள்ளைகளே பழங்குடியினராக மாறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.
அடுத்ததாக ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள்.